காய் இல்லாத ஒரு குழம்பு. இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என்ன பாராட்டுவீங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் தயிர் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு teaspoon red chilli powder, garam masala powder, coriander powder இதெல்லாம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றாம நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்ச பிறகு இதை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லிக்விடாக தான் இருக்கும். குழம்பை எப்பயுமே நம்ம கடுகு போட்டு தான் தாளிப்போம். ஆனால் இந்த குழம்புக்கு நம்ம பட்டை, லவங்கம், கிராம்பு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் இதில் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி, உப்பு, நான் வந்து கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி உப்பு யூஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் கடலை மாவு. இந்த குழம்புல நம்ம ஏன் கடலை மாவு ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணுறோம்னா குழம்பு நல்லா திக்காக வரும், அதனால தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த குழம்புல எண்ணெய் தனியாக குழம்பு தனியாக பிரியிற ஸ்டேஜில் சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கரை ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிருக்கோம். அதை இப்போ இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுட்டு இறக்கினீங்கன்னா சுட சுட சுவையான திடீர் குழம்பு தயார். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது எப்படி இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.